om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளையே, என்னுடைய தரிசனத்தை கண்டுவிட்டாய்தானே? என்னுடைய உருவத்தை இப்பொழுது பார்த்த உனக்காகவே இன்று இரவுக்குள் ஒரு மிகப்பெரிய அதிர்ஷ்டத்தை உன் வீட்டுக்கே கொண்டு வந்து சேர்க்க போறேன். கண்டிப்பா நான் சொல்றது எல்லாமே உன்னால நம்ப முடியாத அளவுக்கு ஆச்சரியமாகவும் அதிசயமாகவும் தான் இருக்கும். ஆனா நம்புனா மட்டும்தான் அது உன் வாழ்க்கையில நடக்கும் என் செல்வமே. எந்த அளவுக்கு நீ ஒவ்வொரு விஷயங்களையும் நம்பிக்கையோடு எதிர்கொள்கிறாயோ அந்த அளவுக்கு அதற்கான பிரயோஜனமும் பயனும் உனக்கு உண்டாகும். உன் வாழ்க்கையில நீ வளர்ச்சி அடைவதற்கு உன் செயல்கள்தான் உனக்கு உறுதுணையாக இருக்கும். எப்போதும் நீ என்ன செய்கிறாய் என்பதில் கவனமாக இரு. உன் ஆற்றலை புதுப்பிக்கும் உன்னை பத்தி நல்லா புரிஞ்சுக்கிட்ட ஒரே மாதிரியான நல்ல குணமுள்ள மனிதர்களோட உறவாடு. என் அருளால எல்லாமே உனக்கு நல்லபடியாக நடக்கும்படி நான் செய்கிறேன். உன்னுடைய நல்ல சிந்தனைகளுக்கும் நல்ல குணங்களுக்கும் ஏற்ற நல்ல வாழ்க்கைய நான் அமைச்சு தர்றேன் செல்வமே. இப்போது உன் வாழ்க்கையில பல சிக்கல்களும் சிரமங்களும் இருந்தாலும் நான் இருக்கிற வரைக்கும் நீ பயப்பட வேணாம். எப்போது பிரச்சனை வந்தாலும் திருச்செந்தூர் முருகனை நினச்சிக்கிட்டீன்னா நான் உனக்கு நிழலாவும் கூடவே இருந்து உன்னை காப்பாற்றுவேன் அல்லவா? இப்போதும் இந்த முருகனை நீ நம்புவதன் காரணமாகத்தான் உனக்கான அதிர்ஷ்டத்தை உன் கைகளில் சேர்ப்பிப்பதற்காகவே உன்னை தேடி ஓடி வந்தேன். என் பாதங்களை இறுக்கமா பிடிச்சிக்கிட்டு எப்போதும் நிதானத்தோடு சதா சர்வகாலமும் என்னையே நம்பி வாழ்ந்தினாலே உன் வாழ்க்கைக்கான நல்ல விஷயங்கள் நடந்து முடியும். என் அருளால நீ ஆரோக்கியமான வாழ்க்கையை வாழும்படி நான் செய்றேன். உன்னை வாட்டி வதைக்கும் நோய்கள் அத்தனையும் உன்னை விட்டு விலகி ஓடும்படி செய்வேன் என் செல்வமே. நீ எப்போதும் எதுக்காகவும் கவலைப்பட வேணாம். உன் மனக்குழப்பத்திலிருந்து உன்னை விடுவித்து உனக்கான நல்ல நேரத்தை நான் வரவழைக்கிறேன். எல்லாமே இனி நல்லதாக நடக்கும்படியும் உன் வாழ்க்கையில வெற்றி கிடைக்கும்படியும் நான் செய்ய போறேன். நீ துணிச்சலோட எந்த காரியத்தை செய்ய தொடங்கினாலும் அது எல்லாமே உனக்கு வெற்றியாக மாறும்படி நான் செய்கிறேன். வாழ்க்கையில தோத்துட்டோமே நினைச்சு கவலைப்படாத. மறுபடியும் உன் வாழ்க்கை முதல்ல இருந்து துவங்கும். எல்லாமே நல்லபடியாக நடக்கும்னு ஆணித்தரமாக நம்பு. இந்த முறை நீ மறுபடியும் முதல்ல இருந்து உன் வாழ்க்கையில எல்லா விஷயங்களையும் செய்ய ஆரம்பிக்கும் போது நீ தனியா செய்ய மாட்ட, நானும் உனக்கு துணையா இருப்பேன் அல்லவா? எப்ப பார்த்தாலும் நான் தோத்துட்டு தோத்துட்டு மறுபடியும் முதல்ல இருந்து ஒவ்வொரு விஷயத்திலும் கஷ்டப்பட வேண்டியதா இருக்கே அப்படின்னு வருத்தப்படாத. உன் தோல்விக்கான காரணம் என்னங்கிறத கண்டுபிடிச்சிட்டு இந்த முறை அதை சரிப்படுத்திக்கிட்டு என் துணையோட நீ வெற்றி பெறுவாய் என் செல்வமே.
உன் தூய்மையான நல்ல மனசுக்காக தான் நான் உனக்கான நல்ல விஷயங்களை சொல்லிக்கிட்டு இருக்கேன். கண்டிப்பா நீ என்கிட்ட விரும்பி கேட்ட அனைத்தையும் உன் கைகளில் கொண்டு வந்து கொடுப்பேன். நீ மிக மிக நிதானமாக அதிக நம்பிக்கையோடு என்னை நம்பி வாழும்போது கண்டிப்பா உன் மனம் மகிழும்படி உன் ஆசைகள் அனைத்தையும் நிறைவேற்றி கொடுக்க வேண்டியது என் பொறுப்பல்லவா? நீ அழுதது எல்லாமே எனக்கு தெரியும். உன் கனவுகள் நனவாகாம உன் மனசு நொறுங்கிக்கிட்டு இருக்கதும் நீ சோர்ந்து போய் சோகமாக இருக்கிறதும் எனக்கு தெரியும். இப்போது நீ என் மீது நம்பிக்கையோட என்னை நோக்கி வந்தாலே உன் வாழ்வில் வெற்றியின் உச்சத்துக்கு நான் அழைச்சிட்டு போவேன். எப்போது கஷ்டம் வந்தாலும் நீ பயப்பட வேணாம். உன் கஷ்டம் எல்லாமே உன்னை வலிமையாக மாற்றுவதற்கான ஒரு படி மட்டும்தான். எப்போதும் நீ பயப்படக்கூடாது என் செல்வமே. நீ எதிர்பார்த்த காரியம் நடக்குமோ நடக்காதோன்ற பயத்தை விடுவித்து தைரியமாக உன்னுடைய செயல்களை செய்ய ஆரம்பி. கூடிய சீக்கிரம் உனக்கான நல்ல செய்தி உன்னை வந்து சேரும். தவறு செஞ்சிட்டனையே அப்பா முருகா என்னை காப்பாத்துன்னு நீ மனம் வருந்தி கண்ணீர் வடித்த பிறகும் நான் சும்மாவா இருப்பேன்? இதோ இப்போதே உன் கர்ம வினைகள் அனைத்தையும் காணாமல் போகச் செய்கிறேன். இனி வரும் காலம் முழுக்க உனக்கு சந்தோஷ மகிழ்ச்சி காலமாகவே இருக்கும்படி செய்ய போறேன். உனக்கு இருக்கும் பல தடைகள் அனைத்தையும் விலக்கி வச்சு நான் உன் கூடவே இருந்து நீ கேட்டதையெல்லாம் உன் கைகளில் கொடுக்க போறேன். இனிமே நான் உனக்கு தரப்போற எதையும் யாராலும் தடுக்க முடியாது. எப்போதும் நீ தைரியமா இரு. உனக்காக யாருமே இல்லைன்ற நிலை வரும்போதும் இந்த murugan உனக்காக காத்துக்கிட்டு இருப்பேன்ற உண்மையை நீ மறந்துட வேணாம். உன் வாழ்க்கையில நான் சோதனைகளை கொடுத்து உன் பொறுமையை சோதிப்பனே தவிர ஒருபோதும் உன்னை வேதனையில வீழ்த்த விட மாட்டேன். நீ என்னிடம் கேட்ட விஷயங்களையெல்லாம் சரி செஞ்சு உன் சோதனைகளை முடிவுக்கு கொண்டு வந்து உனக்கான வெற்றியை உன் கைகள்லையே தரப்போறேன். நீ வாழ்க்கையில ஜெயிக்கணும், உனக்கு நல்லது நடக்கணும்னு நான் ஏற்கனவே முடிவு எடுத்துட்டேன் என் செல்வமே. உனக்கு எதை எப்போது தரணுமோ அப்போது உன் கைகளில் கொண்டு வந்து கொடுக்கலான்னு தான் நான் காத்துக்கிட்டு இருந்தேன். ஆனால் அதுக்குள்ளாகவே நீ அவசரப்பட்டுட்டு வாழ்க்கையில் எதுவுமே கிடைக்கலன்னு வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்க. கிடைக்காம போன ஒன்றை நினச்சி வருத்தப்படாத. நீ எது கிடைக்கலன்னு நினச்சியோ அதை நிச்சயமாக உன் கைகளில் நானே கொண்டு வந்து சேர்ப்பேன். நீ கேட்ட வரத்தை எல்லாம் எந்த தாமதமும் இல்லாமல் தங்குதடையும் இல்லாமல் உனக்கு வரமாக உன் கைகளில் ஒப்படைப்பேன். இன்று இரவுக்குள்ளாகவே உன் வேண்டுதல்கள் அனைத்தும் நிறைவேறும் விதமாக உனக்கான அதிர்ஷ்டத்தை அள்ளி கொண்டு வந்து உன் கைகளில் தரப்போறேன். ஓம் முருகான்னு நீ பதிவிடு. என் தங்க பிள்ளையான உனக்கு நீ நினைச்சதெல்லாம் நிச்சயமாக நடக்கும் என் செல்வமே.
நானே உன் கண்ணு முன்னால் வந்து நீ கேட்ட வரத்தையெல்லாம் அள்ளி கொடுத்து நீ நினச்ச விஷயங்களையும் நடத்தி முடிப்பேன். எப்போதும் நீ ஒரு விஷயத்தை நல்லா புரிஞ்சுக்கணும். யார்கிட்டையும் போய் நீ அன்புக்காகவோ பாசத்துக்காகவோ அல்லது ஆறுதலுக்காகவோ அரவணைப்புக்காகவோ உதவிக்காகவோ கெஞ்சக்கூடாது. ஏன்னா நீ அடுத்தவங்ககிட்ட போய் கெஞ்சினாலே அவங்க உன் மேலே பரிதாபம் தான் படுவாங்க. அன்பு ஒருபோதும் திரும்ப கிடைக்காது. அதனால் எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் எல்லாரிடமும் அன்பு செலுத்து. கஷ்டங்களோடு வாழ்ந்து கொண்டிருக்கும் என் செல்ல பிள்ளையான உனக்கு மகிழ்ச்சியான வாழ்க்கையை நான் கிடைக்கச் செய்வேன். இனிமே ஒவ்வொன்றா உன் வாழ்க்கையில உன் நல்லதாக நடக்கத் தொடங்கும். என் அருளை தேடி பயணம் மேற்கொள்ளும் என் செல்ல பிள்ளையான உனக்கு அருளையும் ஆசீர்வாதங்களையும் அள்ளித் தரப்போறேன். நீ இருந்த இடத்தில் இருந்தே என்னை தேடி என் ஆலயத்திற்கு வர அவசியமே இல்லாத அளவுக்கு உனக்கானதையெல்லாம் உன் கைகளில் கொண்டு வந்து கொடுக்க போறேன். காலம் ஓடிக்கிட்டே இருக்கு, நேரம் போய்கிட்டே இருக்கு. ஆனால் உன் வாழ்க்கையில நீ நினச்சது எதுவுமே நடக்க மாட்டேங்குதுன்ற வருத்தம் உன்னை ஆட்டி படைக்கிறதா? அமைதியாக அமர்ந்து முருகா முருகான்னு என் நாமத்தை சொல்லிக்கிட்டே இரு. அதுவே உனக்கு ஒரு தியானம் போலதான். என் வாழ்க்கையில இவ்வளவு பிரச்சனைகள் இருக்கும்போது என்னால் எப்படி அமைதியாக உக்காந்து தியானம் செய்யவோ அல்லது நிம்மதியாக தூங்கவோ முடியும்னு கேட்கிறாயா? நீ அமைதியாக இருந்தால்தான் என் அருள் உன் கைகளில் வந்து சேரும். நீ எந்த அளவுக்கு பொறுமையாக நம்பிக்கையோட காத்திருக்கியோ அந்த அளவுக்கு இந்த திருச்செந்தூர் murugan கண்டிப்பாக உன் வாழ்க்கைக்கான நல்லதை நடத்தி முடிப்பேன். நீயே சற்றும் எதிர்பாராத அளவுக்கு சந்தோஷமான நல்ல விஷயங்களையும் நான் உனக்கு நடத்தி முடிப்பேன் என் செல்வமே. உன்னுடைய விருப்பப்படி உன் வாழ்க்கைக்கான விஷயங்களையெல்லாம் உன் கைகளில் ஒப்படைக்க போறேன். எந்த இடத்துல உன்னை தள்ளி வச்சாங்களோ அவர்கள் முன்பாக அதே இடத்தில் உன்னை உயர்த்தி காட்டுவேன். நீ எப்போதும் தள்ளி நிற்க கற்றுக்கோ, ஆனால் ஒருபோதும் தளர்ந்து போக வேண்டாம். என்ன துன்பம் வந்தாலும் நீ மனசுல சலனம் கொள்ளாதே. என்ன நினச்சிக்கிட்டீனா எந்த வடிவத்திலாவது என் உதவி நிச்சயம் உனக்கு கிடைக்கும். இது இப்படி நடந்துருமோ அது அப்படி நடந்துருமோன்னு நீயாகவே தேவையில்லாமல் மனசை போட்டு குழப்பிக்காத. எப்போதும் நல்லதே என் வாழ்க்கையில நடக்கும்னு நேர்மறையாக சிந்தி. அனைத்தும் உனக்கு நல்லதாக நடக்கும்படி இந்த murugan உன் கூடவே வந்து நிற்பேன் என் செல்வமே. உன் வாழ்க்கையில இப்போது எவ்வளவு பிரச்சனைகளும் சோதனைகளும் உனக்கு இருந்தாலும் கூடிய சீக்கிரம் கண்டிப்பா நீ நினைச்ச காரியம் நடக்கும். நீ எதுக்காகவும் கவலைப்படாத. என்னை உன் சிந்தனையில் வைத்திருக்கும் போது எல்லாமே உனக்கு நல்லதாகவே நடக்கும்னு நம்பு.
ரொம்ப நாளா உன் மனசுல இருந்த பிரச்சனைகளையும் குழப்பங்களையும் தீர்த்து வச்சு உனக்கான நல்லதை நான் நடத்தி தர்றேன். நீ தலைகீழா நின்னாலும் தலையில் எழுதியது தானே நடக்கும். இதோ உன் தலையெழுத்தை தலைகீழாக மாற்றி அற்புதங்களை நிகழ்த்தும் வல்லமை கொண்ட இந்த அப்பன் சண்முகன் நான் உன்னை தேடி வந்துட்டேன். உன் விதியை மாற்றி அமைச்சு எல்லாமே நீ எதிர்பார்த்தது போல உனக்கு நல்லபடியாக, உனக்கு ஆதாரமாக, நல்ல சந்தோஷமாக, உனக்கு சாதகமாக நடக்கும்படி செய்கிறேன். உன் பொருளாதாரம் இப்போது கொஞ்சம் தாழ்ந்து வீழ்ந்து நீ கொஞ்சம் பாதிப்பை சந்திச்சது எல்லாமே எனக்கு தெரியும். கூடிய சீக்கிரம் இதை சரி செஞ்சு உன் பொருளாதாரத்தை உயர்த்த போறேன். உன்னால முடிஞ்சா யாராவது ஒருத்தருக்கு அவங்களுக்கு பிடிச்ச உணவை அவங்க மனசும் வயிறும் நிறையிற அளவுக்கு வாங்கி கொடுத்து அவர்களை சந்தோஷப்படுத்து. ஏன்னா அன்னதானம் தான் இந்த உலகத்திலேயே சிறந்த தானம். அன்னதானம் செய்யும்போது அதை உனக்கு பிடிச்ச மாதிரி செய்யாம அதை சாப்பிட்றவங்களுக்கு பிடிச்ச சாப்பாடை வாங்கி கொடு. அதுக்கப்புறம் உனக்கு பிடிச்ச விஷயங்கள் எல்லாம் உன் வாழ்க்கையில கூடிய சீக்கிரம் நல்லபடியா நடந்து முடியும் அதிசயத்தை நீயே பார்ப்பாயேன் செல்வமே. நீயே சற்றும் எதிர்பாராத அளவுக்கு சந்தோஷமான அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய நல்ல விஷயங்களை தான் உன் வாழ்க்கையில நான் செய்ய போறேன். யார் உன்னை விட்டு பிரிஞ்சு போனாலும் நீ அதுக்காக கலங்க வேண்டாம். மனிதர்கள் ஒருத்தன் கஷ்டப்பட்டு முயற்சி செய்யும் போது கிண்டல் அடிப்பாங்க. ஆனா இந்த முருகனின் அருளால் கண்டிப்பாக நீ வென்றெடுப்பாய். உன் வாழ்க்கைக்கான நல்ல விஷயங்களை நானே நடத்தி தர்றேன். எப்போதும் சிரிப்போட சந்தோஷத்தோட உன் வாழ்க்கையை வாழ ஆரம்பி. நல்லதையே நினைச்சு நல்ல செயல்களை நீ செய்யும் போது என் அருள் உனக்கு துணையாக இருந்து பயணித்து உன் வாழ்க்கையில வெற்றியை கொடுக்கும். என் அருளால, என் ஆசீர்வாதத்தால இனிமே உன் வாழ்க்கையில நல்ல விஷயங்கள் மட்டுமே நடக்கும்படி நான் செய்ய போறேன். இந்த நாள் உனக்கு ஒரு அழகான நாளாக முடிஞ்சு போய் நாளைக்கும் உனக்கான வெற்றியை தரக்கூடிய விடியல் காலமாக விடிய போகுது. உன் புன்னகை உன் வாழ்க்கையே பிரகாசமாக மாத்துன்ற உண்மையை புரிஞ்சுக்கிட்டு எப்போதும் சிரிச்ச முகத்தோட சந்தோஷமா இருக்க பழகு. ஒவ்வொரு நிமிஷமும் உன் வாழ்க்கையை வாழ்றதுக்கான ஒரு புது வாய்ப்பு நினச்சிக்கிட்டு எந்த நிமிஷத்தையும் வீணாக்காம சரியா வேலைகளை செய்ய பழகு. நம்பிக்கையோட நீ இருந்தீனா எல்லாமே நல்லபடியாக நடக்கும். உன்னுடைய ஆகச் சிறந்த மிக நெருங்கிய உறவாக என்னை ஏற்றுக்கொண்ட என் அன்பு பிள்ளையான உன் அன்பையும் பக்தியையும் மதிச்சு உன் விருப்பத்தை எல்லாம் உன் வாழ்க்கை முழுவதும் நான் நிறைவேற்றி கொடுக்க போறேன்.